தவறு இருக்கின்றது.
தவறு இல்லையா? போது நிறுத்துங்கள் ஐயா. ஒரு பெண்ணின் கழுத்திலே தாலி ஏறு நேரத்திலே கணவனாக போர் மட்டும் தான் மாலை மாற்றிக் கொள்வார். என் தங்கை கருத்தில் உன் தந்தை மாலை நிறுத்தி விட்டாரே, இருவர் யார் ஐயா ஏற்றுக் கொள்ள போகிறார்?
தளபதியாரே, ஏன் கோபப்படுற? என்ன கட்டு போச்சு? நீ சம்மதம் சொன்னால் போதும், தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கின்றேன்.
பார்த்தாயா, என்னுடைய தந்தை செய்த தவறை ஒப்புக்கொண்டார். நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் இதே விழா மேடையில் நாட்டு மக்கள் அறிய உன்னுடைய தங்கைக்கும் என்னுடைய தந்தைக்கும் திருமணம் தன்னுடைய விருப்பம் என்ன?
அப்படி என்றால் தங்களுடைய மறுபடி சுட்டு விழா
என்னுடைய மனைவியை சுட்டு விழா இன்று நின்று விட்டது. நீங்கள் என் தந்தையை நாடாளட்டும், தங்கையின் விருப்பத்தை கேட்டு தடையில்லாமல் இருந்து கூறுகள் பார்க்கலாம்.
மனப்பூர்வமான சம்மதமா?
அப்படியா? அப்பா, தன்னுடைய மகனுக்கு மணிமுடி சுட்டு விழா என்று தெரிவித்தாய்.
மகனே, உண்மைதான்.
என்னுடைய மணிமுடி சுட்டு விழா நின்று விட்டது.
ஆமா மகனே,
நான் பிறந்த நாள் முதல் தாய் முகத்தை பார்க்கவில்லை அப்பா.
உண்மை.
எனக்கென்று ஒரு தாய் வந்து விட்டார்கள், உனக்கென்று ஒரு துணை வந்து விட்டார்கள்.
ஆமா
இனிமேல் தான் நம்ம அரண்மனைக்கே ஒரு சந்தோஷம்.
மகனே, நம் நாடே புதுமாக இருக்க போறது.
அமைதி அமைதி. அன்பார்ந்த நாடக கலாரசி பொதுமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கம். இன்று இரவு நம்முடைய புனிதமான மேடையில் நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தின் தலைப்பு இதுதான் இறைவன் தீர்ப்பு. இதுதான் இறைவன் தீர்ப்பு என்னும் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால் இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொண்டு அக்னியை சாட்சியாக வைத்து திருமணம் என்று ஒன்று நடந்து இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்றார் நம்முடைய தாய். எதற்காக பெற்றெடுக்கின்றாள்? தனக்கென்று ஒரு மகன் தேவை, தனக்கென்று ஒரு வாரிசு தேவை, தன் இறந்த பிறகு கொல்லி போடுவதற்கு ஒரு பிள்ளை தேவை என்று நம்மை பெற்றெடுக்கின்றாள். நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி உலகத்தில் பல சாதனைகள் படைக்க வேண்டும், அவன் அப்படி வாழ்கின்றானே, நாம் எப்படி வாழ்ந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மனிதனுக்கு தன்னம்பிக்கை தேவை. அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை ஒருவர் ஒருவருக்கும் இருந்தால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக நிலைநாட்டி வாழ்ந்து காட்டலாம். நம்முடைய மனித வாழ்வில் உண்மை. பிறந்தான் வாழ்ந்தான் என்பதை விட ஒரு மனிதன் மண்ணில் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் நம் மண்ணுக்கு பெருமை. அப்படிப்பட்ட இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் ஸ்ரீமத் ராமானுஜம் தெய்வ சேத்திரமாய் விளங்கக்கூடிய இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருதியே, இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருதியே அகூர் கிராமத்தில் வாழ்ந்து வருகின்ற கர்ணம், மணியம், நாட்டாண்மை, பெருதனம், ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், வார்டு நம்பர், கவுன்சிலர், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம், கிராம பொதுமக்கள், தர்மகர்த்தாக்கள், நம்முடைய விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தை பாராட்டி நம்முடைய கிராம பணமாக ரூபாய் 501 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக, நம்முடைய விழா குழுக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. இன்னும் எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி பழைய பேருந்துடையும் எங்கள் நாடக agent V Siva Ammu, V Siva Ammu இவரிடத்தில் சென்றால் நல்ல முறையில் நாணயத்தோடு பல நாடகங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திண்டிவனம் வட்டம் தீவனூரில் லட்சுமி பழ வியாபாரம் இன்னும் பிரஸ்ஜிஸ் கூல்ட்ரிங்க்ஸ் உரிமையாளர் பி பார்த்திபன், லட்சுமி பழ வியாபாரம் உரிமையாளர் பி பார்த்திபன், செம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய தம்பி பார்த்திபன் அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தை பாராட்டி 201 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நேற்று புதன்கிழமை மழையின் காரணத்தினால் பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் தடைப்பட்டு விட்டது. அதனால் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி அளவில் சிறப்பாக புராண நாடகம் நடைபெறும் என்பதை நம்முடைய கிராம பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றார்கள். எங்களுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீர்களோ அதே போல் எங்கள் நவீன நாடக மன்றத்திற்கும் ஆதரவு கொடுக்குமாறு மிக தாய்வுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சைலன்ஸ், சைலன்ஸ், சைலன்ஸ். அமைதி, அமைதி, அமைதி. பேசாதே, சைலன்ஸ். இன்னும் இதே கிராமத்தில் இருக்கும் வெள்ளச்சி அம்மா அவர்கள் எனக்காக கால் சவரம் மூக்குத்தி அன்பளித்திருக்கிறார். அந்த வெள்ளச்சி அம்மாவுக்கு நன்றி, வணக்கம், வணக்கம். அம்மா வெள்ளச்சி அம்மா, காலைல போகும்போது கேட்டு கொடுமா, வாங்கிட்டு போறேன். இன்னும் நல்ல நேரத்தில் இன்னும் ரேடியோ செட்டுக்காரன் இலக்கியசன் ரேடியோ செட்டுக்காரன் அவர்கள் எனக்காக இந்த 4 போக்கஸும் இந்த எல்இடி 2 டியூப் லைட்டும் அன்பளித்திருக்கிறார். அவருக்கு நன்றி, வணக்கம், வணக்கம். காலைல ஆட்டாச்சி வீட்டுக்கு போகும்போது இந்த 6 கைட்டு எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போயிடுவேன். இன்னும் வள்ளிமேடுபேட்டில் கருவேப்பிலை வியாபாரம் செய்யக்கூடிய கந்தசாமி அண்ணன் அவர்கள், கந்தசாமி அண்ணன் அவர்கள் ஆழம் பழைக்க வேண்டும், 1000 பச்சைகள் உண்ண வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், ஊர் மக்கள் நன்றாக வாழ வேண்டும். அப்படி நல்ல மனம் பொருந்திய கருவேப்பிலை வியாபாரம் செய்யக்கூடிய கந்தசாமி அண்ணன் அவர்கள் எனக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு இபிக்கு 367 சக்தியின்படி அவருக்கு நான் தூக்கு தண்டனை அறிவிக்கிறேன். ஆடு ஆடு.
என்ன இது? நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. உன் நடைமுறை எதிர்பார்க்கவில்லை.
மனை பிரிந்து மனைவழி ஒரு 40 ஆண்டு மங்களகரமான வாழ்க்கையே தொடர போறது. எப்படி வந்து எனக்கு பேரைக்கும் நல்ல முறையாக திருமணம் செய்தது. கண்ணே பேரையகி பதிபக்தி பதிபக்தி பதிபக்தி. கண்ணே பேரழகி, அமைதி தேவை, அடக்கம் தேவை, பொறுமை தேவை.
அதான்
குணத்தை காட்டு, கோபத்தை காட்டாது. பசி ருச்சரியாது, ஆழ்ந்த பயமறியாது, கோபம் பாவம் தெரியாது. கோபத்தை காட்டக்கூடாது, குணத்தை காட்டக்கூடாது. நான் யார்?
என்னுடைய கணவர்.
நீ யார்? கணவர் வார்த்தைக்கு
மறு வார்த்தை ஏது?
கண்ணே பிறகு நம் இருவருக்கும் நல்லபடியாக திருமணம் வந்து விட்டது.
நடந்து முடிந்து விட்டது.
நம் இருவருக்கும் இதுதான் முதல் அளவு.
அப்படியா?
கண்ணை விட்டு இவைகள் பிரித்தாலும் புரியலாம், கணவர் விட்டு அவைகள் பிரித்தாலும் புரியலாம், நிலத்தை விட்டு நீர் பிரித்தாலும் புரியலாம்.
தெரியலாம்.
இது முதல் உன்னை விட்டு பிரிவது மிக மிக கடினம். நம் இருவருக்கும் முதல் அளவு. வா
வரக்கூடாதுங்க. 3 நாள் அதான்
கண்ணே பிறகு முதல் அளவா வரக்கூடாதா?
வரக்கூடாதுங்க.
3 மாதம் கண்ணை பிறகு கிட்ட வரக்கூடாது, தொட்டு பேசக்கூடாது, புறமானிக்க வேண்டும்.
3 நாள் மாத விடாங்க. வரவே கூடாது, பேசக்கூடாது. ஆமா ஆமா ஆமாங்க.
புறமானிக்க வேண்டுமா? கண்ணை பிறகு ராத்திரி அத்திமாத்துக்கு கிணத்து தண்ணி எப்ப குடிச்சுக்கலாம் குடிச்சுக்கலாம்.
அத சொல்லுங்க. குடிச்சுக்கலாம்.
நான் காத்து குடிக்க போய் வச்சா டாடா பா.
ஆமா ஆமா. போடா கிழட்டு மன்னா, என்ன ஒரு ஆணவத்தை பார்த்தாய் அவனுக்கு. அவனுக்கோ 60, எனக்கோ 20. அவனுக்கு எனக்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது. அப்படி இருக்கும் பொழுது பஞ்சனைக்கு வா என்று அழைக்கின்றான். போக போக காட்டுகின்றேன் இந்த பேரழகு யார் என்று. அந்த கிழட்டு மன்னனுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த போய் வரட்டா.